கடல் வேதாரண்யம் கோடியக்கரை வந்திருக்கோம்ல, கோடியக்கரை கடல்ல தான் பிறந்தேன்.
இதுக்குதான் சொல்றது கையளவு உள்ளத்துல கடல் அளவு ஆசைன்னு.
ஆ ஆ
ஆ இதுதான்.
கடலை வந்து கடக்கிற முடியாது,
என்ன இது பேர் என்னங்க? ஆசையா? இது பேர்
ஆ,
கடலை வந்து கடக்கிற முடியாது.
இது பேர் என்ன ஆசையா?
இது பேரு ஆசை இல்ல, நமக்கு அவ்வளவு ஆசை.
ஆ ரைட்டு.
நம்மளுக்கு உள்ள எவ்வளவு இருக்கு, ஆசை எவ்வளவு இருக்கு, அதுக்குதான் க- பாட்டு எடுத்திருக்கான்.
ஆ ஆ
கையளவு உள்ளத்துல கடல் அளவு ஆசைன்னு.
அதெல்லாம் யாருக்குங்க தெரியும்? அதெல்லாம் யாருக்கு நீ தெரியும்?
ஆ
சொல்றதுதான் நம்ம கேட்டுக்கிறது தான்.
ஆமாம்.
கடல் அளவை அளந்துடலாம், பெண்கள் மனசை என்னைக்கும் அளக்க முடியாது.
ஆமா ஆமா. ஆ அளக்க முடியாது.
ஆஹா.
கல கடல்ல ஆழம் பாத்துறாலாம் மனசுல ஆழம் பார்க்க முடியாது.
ஆ
ஆழம் இல்ல, ஆழம் இல்ல.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எங்கே வந்திருக்கீங்க? என்ன வாங்க, எங்கே போகிறீங்க? அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
கோடியக்கரைக்கு வந்திருக்கிறோம்.
ஆ
கடற்கரையை சுத்தி பாக்குறதுக்கு.
அப்படியே கோடிக்கரையை அப்படியே சுத்தி பார்த்துட்டு ராமர் பாதம் அதை போய் அதை பார்த்துட்டு அப்படியே வேளாங்கண்ணி போலான்ட்டு இருக்கோம் போற வழியில.
கோடி சித்தர்னு சொல்லுங்க அம்மா. கோடி சித்தர், கோடி சித்தர்கிட்ட நிக்கிறங்கன்னு சொல்லுங்க. சித்தர் கோயில், கோடி சித்தர் இருக்கு கோயில், அந்த இருக்கு ஒரு கட்டடம்.
கோடி சித்தரா? எங்கே இருக்கு? அதான் சித்தரா?
ஆ, சித்தர், சிவனு, பார்வதி, பரமசிவன் எல்லாம் இருக்கு.
சிங்கப்பூர்ல சிங்கப்பூர்ல இருந்து மலர் தங்கச்சி வந்து இருக்கு.
எது இதுலையா?
எல்லாம் கடலெல்லாம் சுத்தி பார்க்கணும்னு நாங்க எல்லாரும் அழைச்சிக்கிட்டு வந்துருக்குறோம். அது மூலியமா நாங்களும் வந்து சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம் சரி சரி. அக்கா எப்படியா இருக்குது கடற்கரை?
சித்தர் கோயில், சித்தர்
எனக்கு கடற்கரை எனக்கு அவ்வளவு கொள்ள ஆசை. ஆனா இந்த கடற்கரை பார்க்க அவ்வளவு ஆசையா இருக்கு.
ஆ அழகா இருக்கு.
ஏன் தங்கிடலாம்.
அந்த அளவுக்கு இருக்கு.
சித்தர் கோயில் தலைப்புல நிக்கிறேன்னு சொல்லுங்கம்மா. சித்தர் கோயில் தலைப்புல நிக்கிறாங்கன்னு சொல்லுங்க செல்லுல.
சித்தர் கோயில் தல தலைப்புல இருக்காங்களாம்மா பக்கத்தில்.
சித்தர் கோயில் பக்கத்துல இருக்காமா?
மூணு கடலை சேர்ந்த மிச்சத்தி நாங்க நிக்கிறது சித்தர் கோயில் தலைப்புல முகரை.
பாட்டி இங்கே வாங்க பேசுங்க. பாட்டி, இந்த ஊரோட அருமை பெருமை சொல்லுங்களேன் பாப்போம்.
கதையில கிடக்கு பேசிக்கிறா இருக்க.
உங்கள் ஊர் பெருமை அருமை.
அதான்
ஆ
கரையில இருக்கிறத எடுத்துருங்க, முகம் தெரியுற மாதிரி.
ஏ ஆமா, நான் தான் எல்லாருக்கிட்டையும் போட்டோ பிடிச்சி பிடிச்சி நிற்கிறேன்னு.
ஆ சொல்லுங்க.
இது கோடியக்கரை சித்தர் கோடியில் சித்தர், சிவனு, பார்வதி, பரமசிவன் எல்லாம் இருக்கிறோம்.
ஆ சரி.
இது மூணு கடல் சேர்ந்த மிச்சந்தி.
முச்சந்தி.
ஆ
மூணு கடல் சங்கமிக்கும் முச்சந்தியா?
ஆ மூணு கடல் சேர்ந்த மிச்சந்தி.
என்னென்ன கடல் சொல்லுங்க பார்ப்போம்.
அது அரபி அரபிக்கடல் ஒன்று, கருங்கடல் ஒன்று, இன்னொரு கடல் பேர் தெரியலை, ஆனால் சொன்ன மறந்துட்டேன்
ஆ ஆ
வங்க
அன்னைக்கு.
ஆஹா சரி.
கடலுக்கா?
வங்க கடல், மூணு கடல்.
வங்கக்கடல், அரபிக்கடல், இந்திய
ம்
அது மூணு க ஆ அது வந்து கோடியக்கார சித்தர்
பெருங்கடல். ஆ
ம்
தலப்படி முகனை
ஆ
ம்
சிவனு, பார்வதி, பரமசிவன்.
இந்த ஊர் தெரியுதா? அந்த பில்டிங்கா?
ஆ அந்தண்டே இருக்கிறது.
அந்த தெரியுதா ஓட்டு கட்டடம்?
ஆ பெரிய கட்டடம்.
ரைட்டு. சித்தர் கோவில்.
சித்தர் சிவன் நினைச்சத்தை பூர்த்தி பண்ணி கொடுப்பான்.
ஆ ஆ ஆ சந்தோஷம்.
கல்யாணம் பண்ணாத மா பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கும்.
ஆ ஆ
கல்யாணம் பண்ணாத பையனுக்கு வேண்டிக்கிட்டு போனால் அது கிடைச்சிடும். அண்ணன் அன்னதானம் கொண்டாந்து கொடுப்பான்.
பரவாயில்ல.
அது ஒரு ஐதீகங்க. இது மாதிரி வந்து வர்றவங்க இங்க வேண்டிக்கிட்டு போனா இது மாதிரி நடக்கணும்.
எல்லாரும் செய்வாங்க. அது முடிஞ்சிடும். அங்கேருந்து வந்தோடனே அன்னதானம் கொடுப்பாங்க.
எங்க அக்கா ஒரு பறவை பாருங்க அக்கா, அங்கே பாருங்க பறவை. அக்கா அக்கா அந்த பறவை என்னது?
அது கடல், அது கடல் காக்கா.
கடல் காக்காவா?
ஆ கடல் காக்கா கடல்.
சே,
அது தண்ணி வடுவு இல்லைன்னா அங்கே நிற்க.
ம் தண்ணி குறைஞ்சிருச்சுல.
காக்கா வெள்ளையா இருக்கு, வெள்ளை காக்கா.
அம்மா, அது உள்ள சிவன் இருக்காரா?
ஆ நீங்கள் போய் படிச்சு பாருங்களேன், போட்டிருக்கா
திறந்துருக்குமா?
சரி,
இல்லையா?
திறந்துருக்குமா இப்போ?
இல்லை, சாத்தி தான் இருக்கு.
சாத்திருக்குமா இப்ப?
நம்ம செடி கொடுக்குறது ஃபோன் பண்ணோம்னா நம்பர் என்னக்கிட்ட இருந்து வருவார்.
ஓ, திதி அங்கே தான் கொடுக்குறாங்களோ?
ஆனால் செதிக்கு இல்லாமல் வந்தால் காலையில் வருவார், வந்து பண்ணிட்டு போட்டார். நம்ம போய் வேண்டிக்கிட்டு திண்ணூறு எடுத்து நெத்தியில் வச்சுக்கிட்டு.
அந்த மாதிரி
இது அதிசயமாக பேசணும்.
அம்மா இங்கதான் இருக்கீங்களாம்மா நீங்க?
ஆ, நான் எப்போ வாரம் போகிறோம்
நீங்க இங்கதான் இருக்கீங்களா?
இந்த ஊர் தானே நீங்க?
நான் இதே ஒரு அப்புறம் வெளியூர்ல இருந்து வந்து நிற்க முடியுமா? வந்து நிற்க முடியும்.
கடல்ல இப்ப அலையெல்லாம் காணும்.
ஏதாச்சும் வச்சுட்டு பொருள்களை வச்சுட்டு போனாலும் கூட நான் வச்சிருக்கேன்.
ஏமா இந்த மாதிரி கடல்ல அலையே காணும், அமைதியா இருக்கு.
இப்போ வந்து காசு சொல்லியிருக்காம்மா, ஸ்பெஷல் சொல்லியிருக்காங்க. எட்டு நாளாக அடிச்சு இன்னைக்கு தான் அமர்ந்துருக்கு.
ம்.
நாளைக்கு ஸ்பெஷல் சொல்லியிருக்கிறான், போட்டெல்லாம் போகுது. இன்னைக்கு தான் இப்போ போகக்கூடாதுன்னு மரியாதை கொடுத்தோம் கவர்மெண்ட்.
ஸ்பெஷல் அப்படின்னா தெரியுமா? புயல் புயல் அதான் ஸ்பெஷலுங்கிறாங்க.
ஆ, கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறான்.
ஆ, புயல் காத்து.
ம்.
ம்
இதை சும்மா கரை பாட்டு அடிச்சுட்டு வரவங்க ஓராங்க.
ம்.
ம். ம்.
இப்படி தான் கிடக்கு. நம்மளை ரவுண்டு பண்ணுச்சுன்னா போகவே முடியாதும்மா.
ம்.
சரிக்கா, இப்போ இந்த காற்று இந்த பக்கம் புயல் அடிச்சா ஃபஸ்ட்டு உங்கள் ஊர் தானே பாதிக்கும்?
எங்கே தான் எங் நம்ம எங்கேனே நிற்போமோ ரவுண்டு பண்ணிவிடும்.
ரவுண்டு.
ஆ, ரவுண்டு பண்ணிவிடும். நம்மளை போகக்கூடாது.
ஆ சரி, இப்போ கஜா புயல் இருந்தப்போ என்ன பண்ணிச்சு உங்களுக்கு?
ஏ, அந்த சுனாமியில் கூட தப்பிச்சுட்டோம், கசாவில் தப்பிக்க முடியலையே.
நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தீங்களா, எங்கே இருந்தீங்க?
கிளாஸ்லாம் போட்டுட்டு இருக்கிறீங்க.
கூடெல்லாம் விழுந்துட்டுல பூரா மட்டை விழுகுது.
ஆ ஆ
ஆனால் ஜனங்க நிறையா செஞ்சாங்க,
சரி சரிக்கா சரிக்கா, போய் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க கொஞ்ச நேரம்.
ஜனங்க செஞ்சாங்க.
காலை மட்டும் நினைச்சிட்டு போலாமா?
சாப்பாடுக்கு தாங்க எல்லாருமே சேர்ந்து வாங்கி திங்கிறது வேண்டி
ஆ ஆ சரி சரி.
வாப்பா,
கடவுளை நல்லா வச்சிருப்பார். சித்தர் நல்ல வழி காட்டி.
சூடா இருக்கா
செருப்புக்காரோட மட்டும் போவாங்க.
தம்பி? சூடா இருக்கு தம்பி தண்ணி.
ஆமாம், அப்புறம் இந்த படுப்புல
ஆ சூடாக இருக்கா?
வேட்டி நினைச்சிரும் தான் வருவான். பெரிய மனுஷன் நிக்கிறான்.
எல்லாரும் தெளிச்சு விடுங்க தண்ணியை தலையில.
போடுறாங்க.
ஏம்மா இங்கே என்ன பாருங்க, செருப்புக்காரோட போண்டான்னு சொன்னா செம்மந்தி வட்டியை போனா நீங்கள் தானே. அதுவும் பொண்ணு நம்மளும் பொண்ணு. அதுக்கு நாங்கள் மரியாதை கொடுத்தாலும் நம்மளுக்கு ஆண்டவன் நல்ல வழி காட்டணும்.
செருப்பு போட்டுக்கிட்டு போக கூடாதுங்களா?
கடல் தாய்,
போகக்கூடாது. அதை மதித்து கோடி மக்க வாழுதுமா.
கடல் அன்னை தானே அது.
வாடா செருப்பு எடுத்து வாடா.
இங்க இருக்க கோடி மக்க வாழுது இந்த கடலை நம்பி.
ஆ ஆ.
அதுவும் பொண்ணு தான், நம்மளும் பொண்ணு.
ஓடுறா, கடத்திட்டு போயிருவாங்க வா.
அதை மதிச்சோம்னா ஆண்டவன் நமக்கு நிம்மதி. போட்டோ எடுக்க அந்த அம்மா.
சரி, அலை வருது வந்து பாரு, அலை வருது பாரு, அலை வலை கட்டுறதுக்காக ஊனிருக்காங்க.
ஆ, அதான் வலை ஊனி
ஆனால் தண்ணி கலங்கலாக இருக்கு மழை.
காற்றுனால
காத்து அலை அடிக்குதுன்னு இன்னும் வந்து
ஆ ஆ ஆ
மேடாதாங்க இருக்கு.
ஓ அது வெளி மேடு தான்.
தரதா தரதா தரதா.
ஆ.
இப்போ வடுவு
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. அவன் அசிங்கம் பண்ணுறாங்க கடலுக்குள்ளே. அக்கா சொல்லும் எல்லாமே செருப்பு போடக்கூடாதுன்னு.
வெள்ளடிக்கிற மாதிரி கிடக்கு இந்த கடை.
இந்த வலையெல்லாம் கட்டியிருக்காங்களே, அது எதுக்குங்க? மீனுக்காங்க?
அதுல மீன் இருக்கு, நண்டு இருக்கு.
கெண்டை கெண்டை
அதை தூக்கி பாருங்களேன். அதுல நண்டெல்லாம் இருக்கு.
கெண்டை கெண்டை இப்போ வடுவுமா.
நன்றி இருக்கு பார்த்தீங்களா?
ஆ, நண்டு இருக்கு, மீன் இருக்கு.
காட்டுங்க காட்டுங்க.
நானும் தண்ணி தூக்கி அந்த மாதிரி.
இல்லை வாழைப்பழத்தை பாருங்க, கருப்பாக கிடக்கு.
அது
திதிக்கு. ஓ நண்டு கிடக்கு. தூக்குங்க தூக்குங்கண்ணே.
அத பாருங்க, உள்ள ஒரு மீன் கிடக்குது. குட்டி நண்டு.
ஆ நண்டு
மீன் எங்க கிடக்குதுக்கா?
ஓ இது நண்டு இருக்கு. ஆமாம் ஆமாம், இது ஒரு மீன். இது அங்கே பாருங்கண்ணே, தூக்குங்க. இதோ பாருங்க
ஆ, கடல் மீன் வலையில மாட்டிருச்சு.
மீன் கிடக்கு, செத்துடுச்சு. அங்கே பாரு, எப்போ போட்ட வலையோ தெரில.
எல்லாம் மீன் சாப்பிட்டு செத்து போய் கிடக்குது.
தேவலம்மா, இப்பதான் போயிருக்கோம்.
சரி கிளம்பலாமாக்கா? அக்கா போலாமா இல்லை அங்கே போறீங்களா? போயிட்டு வர டைம். ஆ போகணுமா? சரி ஏறுங்க ஏறுங்க வாங்க.
எங்க சுத்தினாலும் முதல்ல மணி என்னன்னு பாரு.
ஆ
மூணு மணிக்கு அந்த லைட் ஹவுஸ் மூணு மணிக்கு தான் திறப்பாங்க.
நம்ம நாலு
இல்லை இல்லை அதுக்கு போகிறதில்ல, அது போய்க்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மெயின் வந்து நம்ம வந்து மணி ரெண்டாயிடுச்சு.
இங்கே போய் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுவாங்க.
ஆ போயிட்டு வரோம் வாங்க, கார்ல போயிடுவாங்க.
ஆ,
வாங்க. இந்தா இந்தா ஆனந்தி, கேமரா லைவ்ல இருக்குது, அப்படியே பிடிச்சிங்க எல்லாரும், அப்படியே பிடிச்சிட்டு ஏறுங்க, காட்டுங்க.
நாங்க போயிட்டு இருக்கிறோம்.
ஆ அது கட் பண்ண முடியாது, லைனில் தான் இருக்கும். வாங்க.
ம். பாருங்க எங்க போட்டெல்லாம்.
இங்கே நடந்து போனால் லேட் ஆயிரும், வண்டியில் போயிடலாங்கிற ஒரு அழுத்து.
ஆ
அண்ணா அக்கா ஆசைப்படுறாங்க போட்டெல்லாம் பார்க்க, தொட்டு பார்க்கணுன்னு.
வாங்க போவோம்.
மீன்பிடி வண்டி வண்டியில் ஏறுங்க, டக்கு டக்குன்னு ஏறுங்க.
அடுத்த காய் பார்க்காட்ட வாங்க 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 வேகமா.
இன்னைக்கு போட்டில் உட்காந்து ஒரு ரவுண்ட் அடிக்க சொல்லுவோமா? நேரம் இல்லை.
இன்னைக்கு செய்ய மாட்டோம்.
ஆ
ஸ்பெஷல் சொல்லியிருக்கிறான்ல தங்கச்சி,
ஆ ஸ்பெஷல் ஸ்பெஷல் காற்று.
அதுதான்
ஏம்மா என்ன காற்று?
Special special.
ஸ்பெஷலாக அடிக்கிற காற்று, ஸ்பெஷல் காற்று.
ஏக்கா, அதை திறந்து விடுக்கா.
ஆத்து ஆத்து
அத்தாங்கடா கொடுங்க, அத்தாங்கடா கொடுத்து விடுங்க.
ஏறுங்க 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 ஏறுங்க. ஏம்மா அடுத்த ரவுண்டு போகலாமா?
ஏன்பா போகணும் போகணுங்க.
ஆ, திறந்து விடுங்க அத்தா, ஏட்டும்.
போ போ இல்லை இல்லை வேண்டாம். அந்த டோர் தான் திறந்தா சாத்துறது சிரமமா இருக்கு.
போங்க போங்க.
அந்த கடைசியில அம்மா உட்காருங்க.
தாழ்மையெல்லாம் மண்ணா போயிடுச்சு.
ராஜா ராஜெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
இப்பதான் கொடுத்து விட்டாங்களே அக்கா.
இப்போதான் கொடுத்தாங்களே, அப்புறம் என்ன, எல்லாம் ஒன்று தான்.
அதான் கொடுத்தாங்களா? அதான் எங்கெல்லாம் எல்லாம் ஒரு குடும்பம் தானே.
எங்க உட்காருமா, பேச உட்காருமா.
அம்மா வந்து வசூல் கமிட்டியா இருக்குமோ?
போலாமா
ஆ
போலாமா?
அம்மா வந்து வசூல் கமிட்டியா இருக்குமோ?
அது சும்மா அம்மா டப்பா கொடுக்க. என்ன கரை வந்து கரை வந்து பிடிக்கிறாங்க இப்படி.
எவ்வளவு அழகா இருக்கு.
எவ்வளோ செமையா உட்காந்து பாரு.
ஏய், அங்க பாருங்க,
அது வந்து போட்டை இழுக்கிறது ரோப் பண்ணி இழுப்பாங்க கரைக்கு.
போட்டு
அது வரையும் தான் வரும் வண்டி. மேடையில் இழுத்து
லேட் ஆகிட்டு இருக்கும், டைம் பத்தாது.
இப்ப எங்க கிளம்பணும்?
பார்க்கறது தான், இதுக்கு தான் வந்தேன் உங்களுக்கு பார்க்கறதுக்கு.
ஓ
அது லாக் பண்ணிட்டு வந்துடுங்க.
வா.
செருப்பு போட்டுக்கிறீங்களா?
அவங்கவுங்க லாக் பண்ணி என்ன எடுத்துக்கணா அதை.
ம்.
எங்க நண்டா?
என்ன பாருங்க அங்க வலையில
எந்த வலையில நண்டு எடுக்கிறாங்க? நண்டு இல்லை இது
நண்டுதான்.
இது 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 இல்லை இல்லை காலைல குத்திரும்.
இது இது சாப்பிடக்கூடாதுங்களா இந்த நண்டுலாம்?
இது நண்டு இல்லை.
இது ஒரு வகையான
அப்ப இது என்ன செய்வீங்க?
சாப்பிட்ற நண்டு இந்த இருக்கு பாரு. இங்கே வந்து
பறவையெல்லாம் சாப்பிட்டுட்டு போறதுக்குள்ள நண்டுதான்.
அந்த தண்ணி. ஆமாம் ஆமாம்.
இந்த இந்த இருக்கு பாருங்கக்கா.
அக்கா இங்க பாருங்க நண்டு.
இங்கே காட்டு ஆனந்தி. பாரு எவ்வளோ
ஹாய் கடல்
பாட்டியாடா
பெருசு இருக்கு பாரு ஆனந்தி.
நண்டு.
இல்லை பெரிய நண்டா கொண்டு வந்திருக்கிய, பிடிச்சிருக்கிய.
நம்ம ஃப்ரெண்டு அக்கா.
ஆமா ஆமா,
நண்டு பிடிக்கிறாங்க கணே.
இங்க பாருங்க அக்கா, தொட்டு பாருங்க.
ஒன்று எடுத்துட்டு போயிருமா?
ஏக்கா சங்கு பாருங்க ஏக்கா, சங்கு. ஆ இந்த பாருங்க,
கடல்ல இறங்கி இவங்கெல்லாம் மீன் பிடிச்சாதான் நம்மெல்லாம் மீன் சாப்பிடலாம். இவங்கெல்லாம் உயிரை பணைய வச்சு தான் அவங்கெல்லாம் கடலுக்குள்ளே போகிறாங்க.
இங்க பாருண்ணா.
பெரிய சங்கு தானே.
ஆ
ஆஹா, நானும் இன்னைக்கு தான் தம்பி பார்க்குறேன் உயிரோட.
நேச்சுரலா சங்கு.
சங்க பாரு ஆனந்தி,
இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாக்குறதுக்கு.
கையில் எடுத்து பார்க்கலாமா?
ஆ
வெயிட்டா இருக்கு நல்லா.
கரெக்டானது
பாருங்க கடல் சங்க பாருங்க.
வேற ஆனந்தி, கடல் சங்க பாருது,
வெயிட்டா இருக்கு.
சரியான வெயிட்.
வெயிட்டா இருக்கு நல்லா.
ஒரு கிலோ இருக்க மாட்டா இருக்குங்க
இல்லை சரி, என்ன
கறி
கறி.
இவ்வளோ அழுத்த கறியாது?
தம்பி அவ்வளவும் அவ்வளோ சரியாது, உயிர் சங்கு தானே.
மேலே தூக்கு. ம்
ம் அப்பாடி, இந்த மாதிரி
அது குட்டி சங்கு. ஆனா இங்க வச்சு
இது
ஆ
சமைச்சிடலாம்.
அப்புறம் அந்த சங்கு
கறி குழம்பு, அந்த மட்டன் கறி இருக்குல்ல, மட்டன் கறி.
அதுல உள்ள கறியெல்லாம் எடுத்து
எதனால எல்லா போட்டு மாதிரி கரையேற்றி கிடக்கு?
இல்ல போட்டு எல்லாம் தொலைவு போயிட்டு
போயிட்டு இப்பதான் போயிட்டு வந்திருக்கா உள்ளுக்குள்ள.
காலையில வந்திருக்கு.
இல்ல ஒரு அம்மா சொன்னாங்க, புயல் கூட்டிருக்காங்க, அதனால எல்லாம் கரையேற்றிட்டாங்க.
பாருங்க, இந்த இடம் பாக்குறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கு. பாருங்க, போட்டு அங்க எல்லாம் போயிட்டு இருக்கு. ரெண்டு மூணு போட்டு வந்துகிட்டு இருக்கு. இந்த கடற்கரை பாக்குறதுக்கு அவ்வளவு ஒரு அற்புதமா இருக்கு.
இங்கே நீ இங்க இருங்க, கடல் கடலுக்கு போக போகுது இப்போ. கடல் ஏன்னா எடுத்துக்கண்ணா, கடலுக்கு எடு. அதை கடலில் கட்டி இழுக்கிறாங்க பாருங்க. நேரம் அங்கே கூடி விட்டுருவா. இழுக்கிறது தள்ள முடியாதுன்னு இழுக்கிறாங்க.
இது மணல்ல இருக்கிறதுனால தள்ளிட்டு போக முடியாது தம்பி.
ஆ ஆ
அதனால அந்த டிராக்டர்ல கட்டி இழுத்து கொண்டு வந்து விடுறாங்க கடல்ல. பாரு எப்படி இழுக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஆ பாருங்க, மீன் பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க.
இங்கே வச்சு இங்கே வச்சு என்ன கட்டி என்ன அழகா ரெண்டும் கவர் ஆகிற மாதிரி என்ன இப்படி எடு. ரெண்டு டிராக்டரும் கவர் ஆகணும், இதுவும் கவர் ஆகிற மாதிரி.
எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இன்னைக்கு போனாங்கன்னா இன்னும் ரெண்டு நாள் ஆகும் போல இருக்கு.
இழுத்து கொண்டாட டிராக்டர்ல தான் வர்றதுக்கு.
ஆ ஒரு வாரம் ரெண்டு மூணு நாள் ஆகும். டிராக்டர் தான் வர்றதுக்கும் டிராக்டர் தான். பண்ணா இங்கே எடு.
ரைட் தண்ணிக்குள்ள போக இருக்கு.
அவ்வளோதான்.
இன்னொரு கொக்கிய மாட்டி விடுறாங்க பாரு.
இல்லை, அதுக்கப்புறம் கையில் தள்ளிக்குவாங்க.
அவ்வளவுதானே? இவ்வளவு தள்ளுறதுக்கு தான் இந்த வண்டி.
ஆமாம் ஆமாம், இனிமேல் தான் தள்ளிக்குவாங்க.
நடு கொண்டு தள்ளிட்டு போவாங்களான்னு நினைச்சேன்.
ரொம்ப தூரம் போகாது, தண்ணி குறைவா இருக்கிற வரைக்கும் போகும்.
நங்கூரம்னு சொல்லுவாங்களா, அந்த இருக்குது பாருங்க வேன் மாதிரி.
ஆமாம் ஆமாம்,
அவ்வளோதான். அங்கேருந்து இழுத்துக்கிட்டு
தள்ளுற தள்ளுறத இங்கே இருக்கு, தள்ளுறத இங்கே பாருங்க.
வரைக்கும் தண்ணி
சேதாம ஆகாப்பம் தள்ளுறதுக்கு அந்த கயிறு விட்டுறாங்களாங்க.
ஆ ஆ ஆ,
தண்ணி
எவ்வளவு ஒரு அற்புதமா இருக்கு இதெல்லாம் பாக்குறதுக்கு, அற்புத காட்சி. ஆஹ் தள்ளி விட்டுறாங்க.
அவங்க அந்த ஆளை அவங்க அந்த இது லாரி போட்டு லாரி ஆ அந்த சவுண்டு கேட்குது பாருங்க.
அங்கே பாரு
ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அக்கா, இதில் சாப்பாடு தண்ணியெல்லாம் கொண்டு தான் போயிடுவாங்க.
எல்லாமே
எல்லாரும் மூணு நாள் ஆயிடும் தான் வர்றதுக்கு திரும்ப அவங்க.
மூணு நாள் ஆகிடும், நாலு நாள் ஆகிடும், ஆ ஆறு ஏழு
இந்த இடம் ஃபுல்லா
அப்புறம் கிளம்பலாமா?
கிளம்புறதுக்கே மனசு இல்லை. ஏன்னா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதுனால அவ்வளோ ஒரு அற்புதமா இருக்கு. அடுத்தடுத்த இடம் போகணும், அதனால இப்ப நாங்க கிளம்ப போறோம்.
அம்பி.
ஆஹ்.